ஹலோ மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு தவளையில் தவளை செய்ய போகிறோம். அதில் வந்துட்டு டங்கு வந்துட்டு நீட்டிகிட்டு வர மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு க்ரீன் கலர் ஷீட் எடுத்துக்கிறோம். அதை வந்துட்டு ஒரு ரவுண்ட் ஷேப், நமக்கு தேவையான ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ கட் பண்ணி எடுத்துட்டு அது ரெண்டாக வந்துட்டு நம்ம மடிச்சுக்கிறோம். ஸோ மடிச்சுட்டு நடுவில் வந்துட்டு ஒரு முக்கோண ஷேப்பில் குட்டியாக வந்து கட் பண்ணிக்கிட்டோம். குட்டியாக கட் பண்ணதுக்கப்புறம் இதே க்ரீன் கலர் ஷீட்டில் இன்னும் ரெண்டு குட்டி குட்டி ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு ரெண்டு ஷீட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ நான் எடுத்திருக்க பாருங்கள், அதில் வந்துட்டு கம் போட்டு, அதாவது பாதி வந்துட்டு வெளியில் இருக்க மாதிரி அந்த க்ரீன் கலர் ஷீட் வந்து ஒட்டணும். ஸோ ஆஃப் இந்த சைடும் ஆஃப் அந்த சைடும் இருக்க மாதிரி ஒட்டிக்கணும். ஸோ இதை மாதிரி நான் ஒட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஒட்டிக்கணும். இதுதான் அந்த தவளையோட கண். ஸோ அதுக்காக நம்ம வந்துட்டு first green colour sheet round ஷீட்டை வந்து ஒட்டிக்கிறோம். அடுத்தது உங்ககிட்ட பிளாக் கலர் ஷீட் இருந்தால் அதை ஒட்டலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் ஷீட்டில் ரவுண்ட் ஷேப் கட் பண்ணிவிட்டு அதில் பிளாக் கலர் வந்துட்டு அடித்து நடுவில் மட்டும் ஒயிட் கலர் தெரிகிற மாதிரி நம்ம வந்துட்டு ட்ரா பண்ணிவிட்டு அந்த க்ரீன் கலர் ஷீட்டுக்கு நடுவில் வந்துட்டு நம்ம ஒட்டி ஒட்டி விட்டுறணும். ஸோ இதை பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணு மாதிரியே தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் ஷீட்டு எடுத்துகிட்டு குட்டி குட்டி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணிக்கணும். ஸோ ரைட் சைட்ஸ் ரைட் சைடும் லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே வந்துட்டு அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்து ஒட்டிக்கணும். ஸோ மேலே எப்படி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி பெருசாக இது வந்து குட்டியாக கட் பண்ணி எடுத்து ரெண்டு சைடும் ஒட்டிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டாட்ஸ் பிளாக் கலர் ஷீட் வச்சுருந்தா பிளாக் கலர், அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன she white ஷீட்டில் பிளாக் கலரில் பே இது ப ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி அழகாக நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ இப்போ நான் ஒட்டியிருக்கேன் இல்லையா, இந்த சைஸ் போதும். சும்மா குட்டி குட்டியாக ஒரு பிளாக் கலர் ஷீட்டில் கட் பண்ணி ரெண்டு சைடுமே ஒட்டிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பேக் சைடு திருப்பி தவளைக்கு கால் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நம்ம க்ரீன் கலர் ஷீட்டில் சும்மா சின்னதாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்து அதை ஒட்டிக்கிறோம் ரெண்டு சைடுமே. ஆனால் பேக் சைடில் ஒட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்கோம். ஏன்னா நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கோம் இல்லையா, ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா வேறு ஒரு ஷீட் எடுத்துக்கிறோம். வேறு ஒரு ஷீட் எடுத்துட்டு அதை வந்துட்டு பாதியாக நம்ம வந்துட்டு அதை க கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ நான் கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள், இந்த சைஸ்க்கு போதும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஜூஸ் குடிக்கிற இதெல்லாம் இருக்கும், ஸ்ட்ரா ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த கட் பண்ண ஷீட்டில் அந்த ஸ்ட்ரா வச்சுட்டு நடுவில் வந்துட்டு அதாவது ரொம்ப ஒட்டி ஒட்டக்கூடாது அந்த ஸ்ட்ராவை. ஸோ ரெண்டு சைட்லேயும் வந்துட்டு ஒட்டுற மாதிரி இருக்கணும். நடுவில் வந்துட்டு கேப் இருக்கணும். நான் ஒட்டுறேன் பாருங்கள். ஸோ நடுவில் கேப் இருக்குது, அந்த சைடில் மட்டும் ஒட்டிக்கிறோம் பேப்பரில். ஸோ ஸ்ட்ரா வச்சுட்டு ரெண்டு சைடும் ஒட்டிக்கிறோம், நடுவில் கேப் இருக்கணும். ஸோ இதுதான் வந்துட்டு இதோட ப்ராசஸ். இது இது வந்து ஒட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பென்சில் எடுத்து அதை நம்ம வந்துட்டு ரோல் பண்ணிக்கிறோம். அப்போ தான் வந்துட்டு நம்ம அந்த கிராஃப்டில் அதை செய்யும் போது அந்த அந்த டங்க் வந்துட்டு போயிட்டு போயிட்டு வரும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஷீட்டு வந்து நம்ம பென்சில் வச்சு நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ தான் அது வந்து நம்ம வந்து அந்த ப்ராசஸ் அப்போ அது வந்து ரோல் ஆகும். ஸோ எடுத்ததுக்கப்புறம் அந் நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதில் அந்த அந்த முக்கோண ஷேப் கட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ அது உள்ளே விட்டுட்டு ஸ்ட்ரா மட்டும் மேலே வந்துடணும். இந்த ஷீட்டும் இது வந்துட்டு நம்ம அழகாக கம் போட்டு ஒட்டிடணும். நான் ஒட்டுறேன் பாருங்க. ஸோ இதே மாதிரியே வந்துட்டு ஃபிட் பண்ணிடணும், நல்லா ஒட்டிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அது வழியாக வந்துட்டு ஊதும் போது இந்த டங்க் வந்துட்டு போயிட்டு போயிட்டு வரும். ஸோ இதுதான் இது வந்து இதுதான் வந்து ஒரு கிராஃப்ட் ஐடியா. ஒரு ஒரு தவளையில் வந்துட்டு அதோட டங்க் டங்க் வந்துட்டு நீட்டி போயிட்டு போயிட்டு வரும். ஸோ இது வந்து ஒரு சின்ன குழந்தைங்க இல்லை ஸ்கூலில் இந்த மாதிரிலாம் கிராஃப்ட் செஞ்சு காட்டினோன்னா ந நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நான் இதை செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.